தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் தலைமையில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த கேவல நிகழ்வு எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததற்கு மொத்த தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆண் சமூகமே வெட்கி தலை குனியணும். இவங்க எல்லாரை விட மிக மிக அதிகமாக யார் இதற்கு கேவலப்படணும் அப்படின்னா ஆட்சியாளர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தியில் முழுக்க முழுக்க எவன் குற்றவாளியோ அவனை பற்றி பேசுவதை விடுத்து அங்கே பாதிக்கப்பட்ட பெண்ணை குறித்து பேசணும் அப்படின்ற ஒரு இழி மனநிலை கொண்ட, நேரடியாகவே சொல்கிற இந்த திமுகவினர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்களை மாறி ஒரு பிறவிகளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளவு வருத்தம், கோபங்கள். ஒரு பெண் தன்னுடைய காதலனோட ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அது அவங்களோட விருப்பம், அதை எஃப்ஐஆரில் எழுதின விதமே தவறு. ஆனால் அதை வைத்து விமர்சனம் செய்வது, அதற்காக அவங்களை கல்லூரிக்கு அனுப்புவது அப்படின்னு பேசுபவர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குனிந்த தலை நிமிராமல் எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காமல் நேரடியாக திருமணம் முடித்தவர்கள் மட்டும்தான் இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு இழிவான மலிவான பிறவிகளை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் பலமுறை சொல்லும்போது கூட நம்ம யோசிச்சிருக்கோம், ஏன் இந்த அளவுக்கு இவர்களை பேசுகிறாருன்னு. ஆனால் இப்போ தானே புரியுது, கட்சிக்கு ஒன்று அப்படின்னா மக்களோட பிரச்சனை, அந்த பிரச்சனை என்னங்கிறதுக்கான தீர்வு கிடையாது. நம்மளுடைய கட்சியை யாரும் தப்பாக சொல்லிடக்கூடாது, அதற்காக நம்ம யாரை வேணாலும் தப்பாக சொல்லலாங்கிற அளவிற்கு ஒரு இழி மனநிலை கொண்டவர்கள் தான் இவர்கள் அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெள்ள தெளிவாக புரிய வருது. நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறையும் இளைஞர் பாசறையும் இணைந்து பார்த்திங்கன்னா மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அப்படின்னு சொல்கிற தலைப்போட அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த மாணவிக்காக ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையில் நடத்த இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் முடிவு செய்திருக்காங்க. இடம் எங்கே அப்படிங்கிறது இது வரைக்கும் பதிவாகலை. 31/12/2024 வருட முடிவில் நமக்குன்னு என்ன வேலைகள் இருக்குங்கிறத நாம் தமிழர் உறவுகள் புரிந்து கொள்ளணும். அதே நேரத்தில் இது வெறும் நாம் தமிழர் கட்சியுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கலாம் கிடையாது, அனைத்து மக்களும் கலந்து கொள்ளணும். உங்கள் வீட்டில் ஒரு பெண் இருக்காங்க, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேவல பிறவி பிறந்துடக்கூடாது அப்படின்னா இவர்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி இதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்க போகுதுங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தெள்ள தெளிவாக அன்றைய தினம் விளக்குவார். ஏற்கனவே இப்போ தான் சமீபத்தில் கல்கத்தாவில் நம்ம என்ன சொல்கிறது, அந்த உடைந்த மனதை ஒட்ட வைப்பதற்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, தினம் நடக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இந்த காலகட்டத்திலும் இந்த மாதிரியான கேவலவாதிகள் இருப்பதும் அவர்களுக்கு சில மிக கேவலமான அரசியல்வாதிகள் துணை போவதும் அப்படிங்கிறது என்ன ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறது தான் இதை உணர்த்துது.